மிகப்பெரிய ஒரு சிக்கலான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்கிறது. நமக்கு ஒரு இம்சை அரசன் ஒருவர் வாய்த்திருக்கிறார். 23ஆம் புலிகேசி நமக்கு ஒருவர் வாய்த்திருக்கிறார். அந்த இம்சை அரசனை உலகத்தில் எதிர்கொள்வது அவ்வளவு சுலபம் அல்ல. காரணம், எதுவும் அறிவுபூர்வமான அணுகுமுறையாகவே அவரிடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த எதிர்பார்க்க முடியாத அறிவுபூர்வமாகவே நடந்து கொள்ளாத ஒரு மனிதரை இந்த தமிழ்நாட்டிலேயே வைத்துக் கொண்டு இந்த ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு போகிறாரே, இதுவே மிகப்பெரிய இமாலய சாதனை. நீங்கள் நினைப்பது போல் அது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல என்றாலும் அவர்கள் அதை செய்து காட்டுகிறார். எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, நம்முடைய ஐயா மணிவண்ணன் ஐயா அவர்கள் பேசுகிற போது ஒரு நெடிய வரலாற்றை, மொழிப்போர் வரலாற்றை எடுத்து மேற்கோள் காட்டினார்கள். நான் தனி மனிதர்களை புகழ்வதை விரும்பவில்லை. ஏன் இன்றைக்கு இவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ளுகிறேன் என்பதற்கான ஒரு விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். தனி மனிதர்களுக்கு இடையிலான சண்டையாக இன்றைக்கு எதுவும் இல்லை. ஒரு இனத்தை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களும் அந்த இனத்தை காத்து விட வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களும் சந்திக்கிற ஒரு போர்முனையாக இன்றைக்கு சூழல் இருக்கிறது. ஒரு இனத்தை முழுமையாக காக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இன்றைக்கு நம்முடைய முதல்வருடைய தலையில் மிகப்பெரிய பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 25, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக வடக்கே இருந்தவர்கள் என்னென்ன மாதிரியான யுக்திகளை கையாண்டு இந்த தெற்கே இருக்கிறவர்களை வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அதே யுக்திகள் இன்றைக்கு கையாளப்படுகின்றன. நீங்கள் நினைப்பதை போல கட்சிகளின் பெயர் வேண்டுமானால் மாறி இருக்கலாம், கட்சிகளின் பெயர் வேண்டுமானால் மாறி இருக்கலாம், கபலீகரம் செய்கிற மனோநிலை மாறவில்லை என்பதை நுட்பமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை, கல்வியில் நலமுடைய ஒரு தமிழகத்தை இங்கு தரமற்ற திறமற்ற ஒரு மாநிலமாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை விட அறிவு சார்ந்த 2-3 விவாதங்களை இந்த மேடையில் வைக்க விரும்புகிறேன். ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படவில்லை. அந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிற அதிகாரத்தை ஆளுநர் அவர்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதனால் தமிழ்நாட்டினுடைய கல்வியில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிற போது ஏன் அவர்கள் பல்கலைக்கழகங்களையும் துணைவேந்தர்களையும் மட்டும் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? மிக முக்கியமான காரணம், கல்வியில் அவர்களது கோட்பாடுகளை திணிக்க வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லுவதை கேட்கிற துணைவேந்தர்கள் வந்தால் மட்டும்தான் அவர்கள் நினைக்கிற கருத்துக்களை திணித்து மீண்டும் நம்மை முட்டாளாக்க முடியும். நாம் அறிவாளியாக இருக்கிற போது அறிவாளியாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் ஒரு அடிமைத்தனத்தை உண்டு செய்வதற்கான துணைவேந்தர்களை அவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் ஏற்கனவே சட்டமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அவர்கள் பாஸ் செய்திருக்கிறார்கள். துணைவேந்தருக்குரிய அதிகாரம் முழுவதும் முதல்வருக்கு வரும்படியாக கவர்னர் என்கிற ஆளுநரை துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரத்திலே இருந்து நகர்த்தி வைக்கக்கூடிய ஒரு முயற்சியை தமிழக சட்டமன்றம் மேற்கொண்டது. ஆனால் அந்த பில் அல்லது அந்த மசோதாவிலே ஆளுநர் கையொப்பம் விடவில்லை. அவர் தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்கிற, தன்னுடைய அதிகாரத்தை ஆளுமையை விட்டு கொடுக்கிற ஒரு வரைவிலே மசோதாவிலே அவர் கையெழுத்திடுவார் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும் என்று உச்ச நீதிமன்றத்திலே விவாதம் நடந்தது. இந்த மக்களுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இப்போது நான் முன்வைக்கிறேன். 2013 மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலத்தில் அங்கிருந்த ஆளுநருடைய அதிகாரம் முழுவதையும் பறித்து 13 பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சருடைய ஆளுமைக்கு கீழே வரும் என்ற சட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் சட்டமன்றத்தில் பாஸ் செய்தார்கள். அப்போது கவர்னராக இருந்தவர் கையொப்பமிட மறுத்துவிட்டார், அங்கு தன்னுடைய அதிகாரத்தை எப்படி இழப்பது என்று. ஆனால் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பிடிவாதமாக நின்று ஒரே ஒரு சலுகை மட்டும் கொடுத்தார். பெயரளவுக்கு சான்சலர் என்ற பெயர் வேண்டுமானால் கவர்னருக்கு இருப்பதை அனுமதிக்கிறேன், அதிகாரம் முழுவதும் முதல்வருக்கு தான் இருக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் அந்த பில்லை பாஸ் செய்து பிறகு வேறு வழி இல்லாமல் கவர்னர் கையெழுத்திட்டு அது சட்டமாயிற்று. நான் கேட்கிறேன், குஜராத்தில் மட்டும் முதலமைச்சர் அறிவாளியாக பிறப்பாரா? தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதுமே அறிவாளிகளாக முதல்வர்கள் பிறக்க மாட்டார்களா? அது என்ன குஜராத் முதல்வரிடத்தில் மட்டும் பல்கலைக்கழகங்கள் இருக்க வேண்டும், தமிழ்நாட்டு முதல்வர் கையில் பல்கலைக்கழகம் இருக்கக்கூடாது என்று சொல்வது எந்த அடிப்படையில் நியாயம் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உச்சநீதிமன்றத்திலே கூட இந்த விவாதம் எடுத்து வைக்கப்பட்டதா என்று எனக்கு தெரியாது, அதை சட்ட நிபுணர்கள் தான் சொல்ல வேண்டும். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வருக்கு 13 பல்கலைக்கழகங்களை எடுத்துக் கொள்ளுகிற அதிகாரத்தை 2013 வந்த ஒரு சட்ட வரைவு குஜராத் சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு கவர்னரால் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் முதல்வரிடத்தில் பல்கலைக்கழகம் இருக்கலாம் என்ற கருத்து இந்தியாவில் ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் நிரூபணமாகிவிட்டது. ஏன் அது தமிழ்நாட்டில் மட்டும் நடைமுறைப்படுத்தக்கூடாது? இங்கு அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் கவர்னர் அதை குறுக்கே நிற்கிறார், அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், அதை அவர் ஒருபோதும் சட்டமாக்குவதற்கு அனுமதி தருவதில்லை. நான் மிக நீண்ட அரசியல் விவாதங்களை இந்த இடத்தில் வைக்க விரும்பவில்லை, சுருக்கமாக ஒன்று சொல்லுகிறேன். நம்முடைய ஆளுநர் அவர்கள், மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள், சட்டம்னு ஒரு மரியாதைங்கிறது நான் சொல்ல வேண்டியிருக்கு, அது ஒரு மரியாதைக்கு வச்சுங்களேன். நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் இந்த ஆட்சியின் தலைமை பொறுப்பு என்பது ஒரு பெயரளவுக்கு அவருக்கு தரப்பட்டிருக்கிறது என்பது நன்கு தெரிந்தவர் தான். அதை அவர் புரிந்து வைத்திருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சட்டம் படித்தால் கூட அது நன்கு புரிந்துவிடும். ஒரு ஆட்சி என்பது ஒருபோதும் கவர்னருடையதல்ல. அவர் அழகா சொன்னார், ஜெனரேட்டர் எப்ப வேலை செய்யும், மின்சாரம் எப்ப வேலை செய்யும்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு காலத்துல முதல் முதல்ல நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்த போது சிட்டிபாபு அவர்கள் துணையோடு முயற்சி செய்து மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். அப்போது யாருடைய ஆட்சி என்று நீங்கள் சொன்னீர்கள்? அந்த அடையாளத்தை சொல்லுகிற போது அது யார் ஆட்சி என்று சொல்லுவீர்கள்? காமராஜர் காலத்தில் யார் கவர்னர் என்று ஞாபகமாவது இருக்கிறதா? இல்லை. பிறகு பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வருகிறார். அண்ணாவின் ஆட்சி என்று சொல்லப்பட்டதே ஒழிய அப்போது யார் கவர்னராக இருந்தாரோ அவர் பெயரால் அந்த ஆட்சி என்று சொல்லப்பட்டதா? அதன் பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக வருகிறார்கள். அப்போது யார் கவர்னராக இருந்தாலும் அவருடைய பெயரில் அந்த ஆட்சி என்று சொல்லப்படவில்லை, கலைஞர் ஆட்சி என்று தானே சொல்லப்பட்டது. பிறகு அம்மையார் எம்ஜிஆர் அவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார், அவருடைய ஆட்சி என்று சொல்லப்பட்டது. பிறகு அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள், அவர்களுடைய ஆட்சி என்று சொல்லப்பட்டது. இந்த மக்களை பொறுத்த அளவில் ஆட்சி என்பது முதல்வர்களுடைய ஆட்சி என்றுதான் கணக்கு செய்யப்படுமே ஒழிய ரோசையாவின் ஆட்சி என்று யாராவது சொல்லி இருக்கிறார்களா? உஜ்ஜல் சிங்கினுடைய ஆட்சி என்று யாராவது சொல்லி இருக்கிறார்களா? எனவே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மன்றத்தின் கணக்குப்படி ஆட்சி என்பது முதல்வருடைய ஆட்சிதான். சட்டமன்றத்தின் கணக்குப்படி ஆட்சி என்பது முதல்வருடைய ஆட்சிதான். நீதிமன்றத்தின் கணக்குப்படி ஆட்சி என்பது முதல்வருடைய ஆட்சிதானே ஒழிய ஒருபோதும் அது கவர்னருடைய ஆட்சியாக கருதப்பட முடியாது. இந்த வாதங்களை நாம் சமூகத்திலே மக்கள் மத்தியிலே முன்னாலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன இப்போ 1000 ரூபாய் உங்களுக்கு வரலன்னு சொன்னா யாராவது ராஜ்பவன்ல போயா கேட்டீங்க? வெள்ளம் வந்துருச்சு அப்படின்ன உடனே நீங்க யாராவது ராஜ்பவன்ல போயா போய் மனு கொடுத்தீங்க? அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஆட்சியில இருக்கிற முதல்வர், துணை முதல்வர் எல்லாருக்கும் இருக்கு. எப்போது மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு ஒரு முதல்வருக்கு இருக்கிறதோ அப்போது மக்களுடைய மரியாதையும் முதல்வருக்கு மட்டும்தான் தரப்படும். யாரை பொறுப்பு சொல்லுகிறோமோ அவர்களுக்குத்தான் உரிய மரியாதையும் உலகத்தில் கொடுக்க முடியும். வந்து போகிறவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்க முடியாது என்பதை தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கும் இன்றைய பிறந்த நாள் விழாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று யோசிப்பீர்கள். நான் முதல்வர் அவர்களை ஒரு தனி மனிதராக மட்டுமே இங்கு பாராட்ட விரும்பவில்லை. இப்போது நிகழ்கிற தமிழ் மக்களுடைய அடையாளத்தை, இனத்தை, கௌரவத்தை, மானத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு மொத்தமாக அவரிடத்தில் இருக்கிறது.
அவருடைய கைகளை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டுதான் அவர்களை நான் இந்த இடத்தில் பாராட்டுவதற்காக வந்து நிற்கிறேன். தனி மனிதருக்கு ஒரு பிறந்த நாள் வருவதும் போவதும் சாதாரணமான விஷயம். ஆனால் இப்போது ஒரு ஒட்டுமொத்த ஐயா சட்டமன்றத்திலே இருந்து ஆளுநர் வெளிநடப்பு செய்கிறார். நீங்கள் நினைப்பது போல அது சாதாரணமான விஷயம் அல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிற சபையில் இருந்து அவர் தானாக தன்னிச்சையாக வெளியே போகிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் முழுவதையும் அவர் இடது காலால் எட்டி உதைத்திருக்கிறார் என்று பொருள். மக்களாட்சி தத்துவத்தை கேலிக்குரியதாக ஆக்கியிருக்கிறார் என்று பொருள். சட்டமன்றத்திலிருந்து அவர் இஷ்டத்துக்கு எழுந்து போவார் என்று சொன்னால் அந்த சட்டமன்றத்தையே அவர் அவமானப்படுத்துகிறார் என்று பொருள். இவற்றையெல்லாம் இன்னும் நம்முடைய மக்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. வெறும் கட்சி தகராறாக நான் இதை நினைக்கவில்லை. தேசத்தின் கௌரவம் பாழ்படுகிறது என்பதை பற்றிய கவலையினால் நான் சொல்ல வந்திருக்கிறேன்.